கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலையில் 178 கிராமங்களில் 98,000க்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இங்கு வாழும் மலைவாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது தாங்கள் காலம் காலமாக பயிரிட்டு வரும் நிலங்களுக்கு வருவாய்த்துறையினர் மூலம் பட்டா வழங்க வேண்டும் என்பதே. ஆனால் மலைவாழ் மக்களுக்கு வழங்கப்படுவது வன உரிமை பட்டா மட்டுமே. இங்கு பட்டா வேண்டி விண்ணப்பித்திருந்த சிலருக்கு மட்டுமே பட்டா வழங்கப்பட்ட நிலையில் மீண்டும் 5000த்திற்கும் மேற்பட்டோர் பட்டா வேண்டி விண்ணப்பித்திருந்தனர். இதனை ஏற்ற மாவட்ட ஆட்சியர் கல்வராயன்மலை பகுதியில் உள்ள கரியாலூர், கெடார், தாழ்பாச்சேரி, மதூர் ஆகிய பகுதிகளில் விண்ணப்பித்திருந்த விண்ணப்பதாரர்களின் நிலங்களுக்கு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டதுடன் வெள்ளிமலை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் மூலம் இதுவரை எத்தனை விண்ணப்பதாரர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது, மீதமுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு பட்டா வழங்க ஏன் தாமதமானது என வருவாய்த்துறையினரிடம் மற்றும் வனத்துறையினரிடம் கேட்டறிந்தார். உரிய ஆவணங்களுடன் காலம் காலமாக வசித்து வரும் விவசாயிகளுக்கு நிலங்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கிட தயார் நிலையில் உள்ளோம் என அதிகாரிகள் தெரிவித்த நிலையில் மாவட்ட ஆட்சியரின் ஆய்வின் போது மாவட்ட வன அலுவலர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட திட்ட அலுவலர் சுந்தரம், கல்வராயன்மலை வட்டாட்சியர் கோவிந்தராஜ், தனி வட்டாட்சியர் கமலக்கண்ணன், வருவாய் ஆய்வாளர் பெரியசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.